Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையோடு இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறேன். இறை வார்த்தையாக சீராக்கின் ஞான நூல் 3வது அதிகாரம் இறை வார்த்தை 3. உங்களுக்காக நான் இதை வாசிக்கிறேன். தந்தையரை மதிப்போர் பாவங்களுக்கு கழுவாய் தேடிக்கொள்கின்றனர். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பாருங்கள், தாய் தந்தையரை இன்றைய நாளிலே எப்படி நடத்துகிறார்கள். திருமணமான பின்பாக மகன் எப்படி நடத்துகிறான் யோசித்து பாருங்கள். வீட்டிற்கு வரக்கூடிய மருமகள் இதோ தன்னுடைய மாமனாரை எப்படி நடத்துகிறார்கள், மாமியாரை எப்படி நடத்துகிறார்கள். வேதம் தெளிவாக சொல்கிறது, தந்தையரை மதிப்போர் பாவங்களுக்கு கழுவாய் தேடிக்கொள்கிறார்கள். இன்றைக்கு ஒருவேளை பாவம் செய்து விட்டீர்களா? இதோ அந்த உறுத்தல் நமக்கு இருக்கிறதா? அப்படி என்றால் இறை வார்த்தையின்படி உங்கள் தந்தையரை மதியுங்கள். மதிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த பாவங்களுக்கு முற்றிலுமாக உங்களை நீங்களாக்குவார். ஆமேன்.